போன எபிசோடில் என்ன பார்த்தோம்னாப்பா, மதுரையிலலாம் வந்து கொஞ்சம் சமணர்கள் ஆட்சி வந்து வருது.
ம்
அதனால் வந்து கொஞ்சம் Thiruvalluvar வந்து திருப்பி நாஞ்சில் நாட்டை பிடிச்சிட்டு மதுரையை நோக்கி வராரு. இந்த திருக்குறளை அரங்கேற்றலாம் அந்த முயற்சியில் வந்து மதுரையை நோக்கி வராரு.
வராரு. அவங்க அப்பா வந்து வகிச்ச அந்த பதவி இருக்குல்ல, பாண்டிய மன்னர்களுக்கு ஆலோசகர்,
ஆமாம், ஒரு தலைமை ஆலோசகராக.
அந்த பதவி அவருக்கே மறுபடியும் கொடுக்குறாங்க.
ஓகே. ம்
ஏன்னா அது அவங்க பாரம்பரிய இதுன்னு தெரியுது எல்லாருக்கும்.
ம் அது திருப்பி ரீகேப்சர்.
வெறும் திரு வெறும் Thiruvalluvar இல்லை, அவர் பாண்டிய நாட்டுக்கே ஆலோசனை சொன்ன வேளாளர் கூடியவங்க அப்படின்றது அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க.
ம் ம் அந்த சான்றோர் அறிவர் அந்தணர் அந்த இடத்த வந்து Thiruvalluvar பிடிக்கிறார்.
அந்த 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 இடத்த Thiruvalluvar கொடுக்குறாங்க.
ம்
அந்த நேரத்தில் நம்ம வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னு நம்ம பார்க்கணும். யார்? நம்ம Avvaiyaar.
நம்ம Avvaiyaar வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க?
ம் அந்த அந்த க அந்த Thiruvalluvar அந்த அவங்க ஃபேமிலியில் ரெண்டு பேர் தான் ரொம்ப முக்கியமானவங்க.
ம்
மூணு பேர் அதில் சொல்லலாம்.
ம்
Thiruvalluvar, Avvaiyaar, கபிலர், மூணு பேர்.
ம்
இதில் முழுக்க முழுக்க அரசியல் பண்ணவங்க இவங்க ரெண்டு பேர் தான்.
ம் Avvaiyaar.
யார்? திருவள்ளுவரும் Avvaiyaar. இப்போ அங்கே பாரி மன்னன் இருக்க வரை வரைக்கும் வந்து பாரி மன்னன் வந்து இறந்தான் அப்படின்னு உடனே அந்த பாரி மன்னனுடைய பிள்ளைகளை வந்து இவர் எடுக்கிறார்.
ம் ம் ம்
யார்? கபிலர்.
ஓ ம்
கபிலர் எடுக்கிறார்.
Angavai Sangavai.
Angavai Sangavai எடுத்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாரு.
ம்
அவர் பெண் குழந்தை கொடுக்குறார்.
ரெண்டு பெண் குழந்தை. ம் ம்
அவர் கொடுக்கும்போது
Murugan மாதிரியே வந்து பாரிக்கும் ரெண்டு பெண் குழந்தை.
பெண் அப்போ Thiruvalluvar வெளிநாட்டுக்கு போய் இலங்கையிலிருந்து வேலை அரசியல் பண்ணும்பொழுது திருவள்ளுவருடைய பங்காளியாக இருக்கிற கபிலர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ரெண்டு குழந்தைய எடுத்து நாம் ஏதாவது வாரிசுக்கு ஏதாவது பண்ணலாமேன்னு எடுத்து அதை வளர்க்குறாரு.
ம் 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 வாரிசுகள். ம்
அது வந்து அவங்கள வளர்க்குறாரு.
ம்
ஆனால் அவருக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவரால் வந்து உடல்நிலை குன்றியோ ஒரு வேளை இதை தடுக்க முடியாமல் போச்சே பாரி மன்னனுடைய இறப்பை அப்படின்ற மன வருத்தத்தினாலையும் ஏதோ ஒரு வகையில் அவர் இறந்து போகிறார்.
ம் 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 ம்
இது பாரி இது கபிலர் குன்றுன்றது நமக்கு திருவள்ளுவர் பக்கத்துலேயே நம்ம பார்க்குறோம்.
ம் திருக்கோயிலூரில். ம்
அப்படி இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட அந்த பசங்களை ஒரு அலங்கை சங்கைன்னு வளர்த்துட்டார் அவர்.
ம்
இந்த லெவலுக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இதை யார் டேக்கப் பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து Avvaiyaar.
ம் Avvaiyaar. ம் ம்
அடாடா, இது ஏன் அவங்கன்னா பாரியை வந்து இவன் நமக்காக போராடினவர், இது நம்ம பாரியே ஏதோ ஒரு வகையில் வேளாளர் கூடிய சேர்ந்தவர், வேளாளருக்காக போராடினாங்க.
ம்
இந்த வேளாளர்கள் ரிலே ரேஸ் மாதிரி எடுத்துக்கிறாங்க.
ம் ம் கூட்டு வேலை செய்ய.
ஆளுக்கு ஒரு பொறுப்பெடுத்து புரட்சி, அது கூட்டு வேலை செய்கிறாங்க.
ம் ம் ம்
Thiruvalluvar அங்கே போயிட்டாரா, செய்யட்டோம். கபிலர் ஏதோ அவரால் முடிஞ்சு செஞ்சுட்டாரு, நாம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்கே வந்து Thiruvalluvar ரிட்டர்ன் ஆகிட்டாருன்னு தெரியுது.
ம் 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 ம்
எங்கே? மதுரைக்கு.
உடனே ஒரு இடத்துல வந்து மதுரை தானே வந்து ஓட்ட போட்டுச்சு முதல்ல, எது ஆரியர்கள் உள்ளே வர்றதுக்கு, அந்த மதுரையே கைக்கு வந்துருச்சு இப்போ.
ம். ம். ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிருக்கும், சேர நாடும் சோழ நாடும் வந்து கொஞ்சம் புரிதலுக்கு வந்திருக்கும்.
ம்.
என்ன பண்ணுவோம், நாம் வந்து பாரம்பரியத்தை மறந்து நாம் கொஞ்சம் அவசரமாக போ ஆரியர்கள் பேச்சு கேட்டு ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டோன்ற அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும்.
ம். ம்.
இந்த உணர்வு இருந்திருக்கு. ஆனால் அதை வந்து ஊட் அதை பெருசாக்கி அவங்கள தெளிவு அடைய வச்சது யாருன்னாக்கா Avvaiyaar.
ம்.
அவங்க போய் சேர மன்னனையும் பார்க்குறாங்க,
ம்.
பாண்டிய சோழ மன்னனையும் பார்க்குறாங்க.
ம்.
ஏற்கனவே பாண்டிய நாட்டில் அந்த Thiruvalluvar ஏ இருக்கார்.
ம்.
அவங்க சமணராக இருக்கிறதுனால சொல்லவே தேவையில்லை.
ம்.
எல்லாரையும் பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களாம் வந்து தேவையில்லாமல் வந்து வடநாட்டு ஆரியர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டீங்க பாரி மன்னனை.
ம். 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 ம்.
அவங்கள வந்து எந்த வகையில் வந்து உன்னோட அவன் வீழ்த்துவானவன் நல்லது செய்தவன் தானே, வேளாளர்கள் கூலி எவ்வளோ நல்லது செஞ்சிச்சு, இது நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கே பண்ண துரோகம் அது அப்படின்னு அவங்க புரிய வச்சு இந்த பாவம் நீங்கணும்னா நீங்கள் ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி நேராகவே போய் புரிய வச்சு, ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஏற்கனவே வந்து என்ன இருக்குன்னா அது வெறும் புலவர் இல்லை, அது மன்னர்கள்கிட்டயே வந்து நேராக உட்காந்து பேசுகிற அளவுக்கு வந்து
ம். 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 இந்த யூனிஃபிகேஷன் ஆஃப் கிங்ஸ் மாதிரி எல்லா மன்னர்களையும்
எல்லா மன்னரையும் உட்கார வச்சு பேசுகிற அளவுக்கு அது ஒரு தைரியம் உள்ள ஒரு பொம்பளை, நல்ல கெத்து உள்ள லேடி.
கெத்துள்ள ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது அது என்ன பண்ணியிருக்குதுன்னா, ஏற்கனவே வந்து நலங்கிள்ளி நெடுங்கிள்ளின்னு ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
புரியுதா? அந்த நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கும் போது இது போய் சொல்லுது இருக்கு, இந்த மாதிரிங்க அவன் ஏன் அவங்க ரெண்டு பேரும் வந்து கிளிவலனுடைய பசங்களாச்சையா, அவன் ஏன் சண்டை போட்டுக்கிறான்னு அப்படி கேட்குறாங்க.
ம். ம். ம்.
ஆமாங்க, ஏதோ சண்டை போடுவோம், நம்மளால் என்ன பண்ண முடியும்னு புலவர்லாம் சொன்னான்.
ம்.
ஐயோ நீங்களாம் வாங்கி சாப்பிட்றவங்க, சும்மா போய் பொற்கிழி கொடு அந்த குழியும் கேட்குறது தான் புலவருடைய வேலையா?
ம். ம்.
அவன்லாம் என்ன பண்ணுறான்னா, ஒரு மன்னருக்கு காப்பாற்றலாம் முடியாது, அவங்ககிட்ட யாசகம் மாதிரி வாங்கி இப்போ ஹெல்ப் மட்டும் வாங்குற புலவர்கள் இருக்காங்களே. இப்பயே சமீபத்தில் வந்து மந்திரியை புகுந்து அரசியலை புகுந்து காசு சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அப்படி தான் இருப்பான். ஆனால் அரசியலையே மாத்திர புலவராக அவன் இல்லை.
ம்.
ஆனால் Avvaiyaar நேராக போய் அங்கே சண்டை நடக்கிற இடத்துலேயே போய் நின்று நலங்கிள்ளிய இளைஞர்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டையை நிறுத்தியிருக்காங்க.
அரசர்களுக்கே ஜட்ஜி மாதிரி இருந்தது.
ஜெயிச்சு மாதிரி இருக்காங்க. இந்த நலங்கிள்ளின்னு சொல்கிறவனுடைய அப்பா இருக்கான்ல, நெடுங்கிள்ளி கிள்ளி வளவன் இருக்கானே, இந்த ஃபேமிலிக்கு ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது.
ம். ம்.
அவங்க நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. இந்த வம்சாவளி தான் இது கிளியோபட்ரா நம்ம சொல்கிறோம் இல்லையா, சாதாரண விஷயம் இல்லை.
ம். ம். ம்.
ஜூலியஸ் சீசர் அந்த குரூப்பெல்லாம் அப்படியே போய் இது ஒரு பெரிய இந்த வித்தாக இருக்கிறதுனால தான் அது போய் மிகப்பெரிய சாதனையெல்லாம் பண்ணுதுங்க அங்கே.
ம். ம்.
அந்த அந்த காவிரி பட்டணத்துக்கு அதுக்கு அப்படி ஒரு பெரிய மகசு இருக்குது.
ம்.
கண்ணிகை இன்னொரு வடிவில் வரும்ல அது.
ம்.
இல்லையா?
ம்.
ஒரு கண்ணகி அங்கே உருவாகும்.
ம்.
அந்த மாதிரி அது அந்த மாதிரி அந்த அந்த அது என்ன பண்ணுதுன்னா, இது எல்லாரையும் மூணு பேரையும் ஒன்றாக்கி ஒரு இடத்துல வர வச்சு, Muppandhal ஒரு இடத்துக்கு வர வச்சு, நீங்கள் வந்து செய்த தப்புக்கு எதை செய்யணும்,
ம். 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 கைமாறு
கைமாறா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
அந்த திருமணம் பண்ணணும் போது நீங்கள் பண்ணி வைக்கணும்னு சொன்னால், ஒரு அம்மா வந்து கூப்பிட்டு சேர சோழ பாண்டியர்கள் மூணு பேரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு மூணு பேரும் ஒன்றா இருந்து பயலை பண்ணுங்கடான்னு சொல்கிற அந்த தைரியம் எப்படி வரும் அவங்களுக்கு?
ம். ம். ம்.
முதல்ல அது வந்து ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு இளவரசன் நாஞ்சில் நாடனுடைய பொண்ணு, அது வந்து திருவள்ளுவருடைய ச சகோதரி, அது
இந்த லெகசி ம்.
பெரிய லெகசி இருக்குது. உட்காந்து பேசுகிற கால் மேலே போட்டு பேசுகிற இந்திரா காந்தி மாதிரி இருந்திருக்குது அது.
ம்.
வாங்க அப்படின்னு இருக்குது.
ம்.
வந்திருக்கானுங்க அவனுங்களும்.
ம்.
எல்லாம் உட்காந்து அந்த அந்த திருமணத்துக்கு திருவள்ளுவரும் வந்திருப்பார்.
ம்.
கபிலர் தான் இல்லை, எல்லாம் இருந்து என்ன பண்ணி அந்த திருமணம் Muppandhal ல நடந்தது.
ம். ம்.
அது வரலாறு எவிடன்ஸே இருக்குது.
ம்.
அது ஒரு சாதனை இல்லையா?
ம்.
ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற சேர சோழ பாண்டியர்கள் ஒரு புள்ளியில் இணைச்சது Avvaiyaar.
ம்.
ஒற்றுமை இல்லாத இருக்கிறவனுக்கு சிலப்பதிகாரம் என்ற ஒரு இலக்கியத்தை எழுதி இது வருங்காலத்தில் நீங்கள் தமிழர்கள் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி சேர சோழ பாண்டியர்கள் மூணு பேருடைய வரலாற்றையும் கொண்டு வந்து கொடுத்த இளங்கோவடிகள் ஒரு tamilnadu ஆக்கினார் அவர்.
அதான் tamilnadu ஆக்குனார்.
ம் ஒன்றாக்கினார்.
மூணையும் ஒன்றா. ம்.
இவங்க வந்து மனசு ரீதியாக ஒன்றாக்கினார் இவங்க.
ம்.
அவர் வந்து என்ன பண்ண
மூணை இணைச்சாங்க. இந்த மூணையும் சேர்த்து ஒன்றாவே.
அவர் வரலாறாக்கினார். அப்படியே வரலாறாக்கி அது அப்படியே படம் பிடிச்சி காமிச்சார்.
ம். ம். ம்.
அதுக்காக Thiruvalluvar என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் அதை செய்தீங்கல்ல, சேர சோழ பாண்டியர் மூணு பேரும் வச்சு பாரி மகளிர் கல்யாணத்தை முடிச்சுமா, அவங்க வந்து
ம். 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 ம்.
இவர் வந்து யார் நம்ம ஒரு இளங்கோவடிகள் என்ன பண்ணார், சேர சோழ பாண்டியர் மூணு பேரையும் வச்சு ஒரு ஒன்று மூணு பேருக்கு உண்டான வரலாறு எழுதிட்டார்ல.
இளங்கோ. ம். ம். ம்.
நான் சும்மா இருப்பேனா?
ம்.
திருக்குறளையே உலக லெவலுக்கு கொண்டு போகிற சேர சோழ பாண்டியர்கள் தமிழன் வந்து உலகத்துக்கே முன்னோடின்றதை காமிக்கிறதுக்கு திருக்குறளை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரையும் வர வச்சு நான் அரங்கேற்றம் பண்ணேன்னு அவர் இறங்கிட்டார்.
ம். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு
இந்த மூணு மூணு பேர் தான் நமக்கு வந்து மூணு மூவேந்தர் மாதிரி இல்லையா?
ம். அது தமிழர்ன்றது ஏதோ குறுகிய வட்டம் கிடையாது.
குறுகிய வட்டம் கிடையாது,
அது வந்து local, national and global.
Global. இது சுருக்கமாக சொன்னால் ஒரு காலத்தில் பிரம்மா விஷ்ணு Sivan சொல்லுவாங்களா மாறி மாறி, அந்த மாதிரி இந்த மூணு பேரும் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்கள்.
ம். ம். ம்.
இந்த மூணு பேரில் இந்த மூணு பேரை வந்து இந்த மக்கள்கிட்ட எடுத்து சென்றாவே போதும், தமிழர்களுடைய எழுச்சி, Tamil தேசியம் வந்து வெற்றி பெறும்.
ம். ம்.
யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இள Thiruvalluvar செஞ்சது இளங்கோவடிகள் செய்ய முடியாது, இளங்கோவடிகள் செஞ்சது Thiruvalluvar செய்ய முடியாது, Avvaiyaar செஞ்சது இவங்க ரெண்டு பேராலுமே செய்ய முடியாது.
ம். ம். அந்த Avvaiyaar இருக்கிற வேண்டிய இடத்துல தான் கம்பனை உள்ளே போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கம்பனை போல் இளங்கோவை போல்.
கரெக்டு. அதாவது அவங்க எப்படி எழுதியிருக்கணும்னா, Thiruvalluvarai போல் Avvaiyaar ஐ போல் இளங்கோவடியை போல் யாங்கதும் கண்டலின்னு சொல்லணும்.
ம் ம் ம்
அந்த இடத்துல போயிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா தேவையில்லாமல் கம்பரை உள்ள சேர்க்கிறாங்க.
ம்
கம்பர் வந்து புலமை உள்ளவனாக இருப்பார். ஆனால் Tamil தேசியத்தை தூக்கி நிறுத்துகிற வேலையை அவர் செய்யலையே.
ஐடியாலஜி. ம்
நம்ம ஊர்காரங்களை குரங்குன்னு ஒருத்தன் ramayanam த்தில் சொல்லியிருக்கிறான்னா அவர் எடுக்கும்போது என்ன பண்ணியிருக்கணும்?
தமிழருக்கு எதிரான இலக்கியத்துக்கு
ஓ என்ன அது இது தமிழர்களை வந்து குரங்குன்னு சொல்லியிருக்கீங்க, இந்த இலக்கியத்தை நான் எழுத மாட்டேன் குழுத்துற அப்படின்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? ஏன் இதை வந்து இவர் ரீமேக் இவர் பண்ணியிருக்கலாமே, Thiruvalluvar பண்ணியிருக்கலாமே, Avvaiyaar பண்ணியிருக்கலாமே, கபிலர் ஏன் பண்ணல?
என்ன குரங்குன்னு சொல்கிறது எதுக்கடா நான்
என்ன குரங்குன்னு சொல்கிறதுக்கு நான் எதுக்குடான்னு சொல்லியிருப்பாங்களே. இப்போ இளங்கோவடிகள் அதை செய்திருக்கலாம்ல. நீ நல்லா கம்பேர் பண்ணு, இளங்கோவடியில் தான் மிக உயர்ந்தவர். தமிழனுடைய இதுங்கெல்லாம் அப்படியே சும்மா அப்படியே படம் பிடிச்சி காமிக்கிறார் அவர்.
விஷுவல்
சாதாரணம் இல்லை. இல்லைன்னா நமக்கு வந்து சேர சோழ பாண்டியனுடைய அந்த மர அதாவது உலகம் உலகம் அழிஞ்சா கூட அந்த வரலாறு அந்த படம், அதாவது cinema படம் எடுப்புன்னு சொல்லுவோம்ல, அவர் படமே எடுத்துருக்கிறார்.
ஒரு கிராண்டியர் cinema,
மூணு மூணு படமாக எடுக்கலாம். அந்த அளவுக்கு விஷுவல், ஆறு, மலை, தது, கழனி, வரப்பு, மக்கள் பேச்சு, குல நாடகம், அது இது எல்லாத்தையும் கண்ணு முன்னாடி வந்து நிறுத்திருக்கிறார்.
நாடகம், இது கலை, கூத்து.
நீங்கள் பாரதிராஜா படம் பார்க்கும்போது நம்ம அந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ பாரதிராஜா படம் பார்க்கும்போது நேட்டிவிட்டி பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு வந்ததில்ல.
தான் இருபத்தி நாலு கிராஃப்ட்னு இல்லையா cinema, அந்த மொத்த கிராஃப்டையும் கோழி மாடு ஆடு.
ஆமாம். ஆனால் சிலப்பதிகம் பார்த்தோம்னா ஓ சரி அங்கேருந்து தான் எடுத்துப்பாங்க போல தெரியுது. அதுதான் வந்து ரொம்ப வைரமுத்து இவங்களாம் வந்தாங்கன்னா அந்த அந்த சிலப்பதிகாரம் அந்த இதில் இருக்கக்கூடிய க
சிந்து சிலப்பதிகாரம் படிக்கும்போது சிந்து சமவெளி நாகரிகத்தோட உயர்ந்த நாகரிகத்தில்
ஒரு நாகரிகம் இருந்தது நமக்கு தெரிய வரும்.
ம்
சிலப்பதிகாரம் படித்தாதான் Tamil நாகரிகத்தினுடைய கிராஃபே தெரியும். Avvaiyaar ஐ படித்தாதான் தமிழர்களுடைய அந்த பவர், லேடிஸுக்கு உண்டான முக்கியத்துவம்.
ம் ம்
ஒரு பெண் வந்து எவ்வளோ பெரிய ஆசை ஆசை அவங்க வந்து இன்னொரு மீனாட்சியினுடைய இன்னொரு அருவம் தான்.
ம்
எப்படி இந்தியாவே கையில் வச்சது மீனாட்சி, அதே மாதிரி அந்தம்மா ஒரு தன்னுடைய புலமையால் வந்து வச்சு இல்லையா தமிழ்நாட்டை.
கையில் ஒரு கோல், செங்கோல் மாதிரி அது
அத்தனைக்கும் அரசே கிடையாது. கையில் ஒரு கோலை வச்சுக்கிட்டு மிரட்டி பிடிச்ச எல்லாரையும்.
அது செங்கோல் தான் அது.
சில நேரங்களில் பார்க்கும்போது இவங்களை விட இவங்க வந்து Avvaiyaar ரொம்ப தூங்கி நிற்குது, நடந்தே போயிருக்குது, எல்லாம் முக்கியம் இல்லையா?
ம்
அதே மாதிரி Thiruvalluvar என்ன பண்ணுறாருன்னா இந்த ரெண்டு சாதனையோட அடி தூக்குறார்.
ம் ம் அதனால தான் அந்த Avvaiyaar வந்து முருகர் மாதிரி பெண் வேஷத்தில், அதாவது ரெண்டையும் கம்பைன் பண்ணி அடிக்கடி சொல்கிறாங்க, முருகரையும் Avvaiyaar ஒரு கோலை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலாக முருகர் பக்தர் மூணு பேருமே.
ம்
நீங்கள் இளங்கோவடிகளும் வந்து எந்த கதையை சொல்லும்போது எங்கே சொல்கிறாரு, கண்ணகி கதையை சொல்லிட்டு வரும்பொழுது கண்ணகி போய் குமிழியில் யாரை Murugan ஐ வணங்கிட்டு தான் வந்து அங்கே போயிருக்குது கேரளாக்குன்றாரு.
ம் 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 ம்
அவரும் Murugan ஐ ம மறக்கலை. அது கண்ணகியும் வந்து வந்து அது மறக்காத மாதிரி இவங்களும் இருக்கார். இளங்கோவடிகளை வந்து முருகருடைய வழிபாடை வந்து க கதை முழுக்க சொல்லிட்டு வர்றாரு அவர் இல்லையா?
ம் ம் ம்
அந்த இது. அதே போல் இவர் இருக்கார் இல்லையா, நம்ம Avvaiyaar இருக்கா இல்லையா, Avvaiyaar க்கு நீங்கள் அங்கே போனீங்கன்னா முப்பந்திற்கு பக்கத்தில் Murugan உடைய கோயிலே இருக்கும்.
ம். ம்.
ஆக்சுவலாக Murugan ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க அவங்க. அதை பின்னாடி என்ன பண்ணுறாங்க, மாற்றி Avvaiyaar வந்து விநாயகரை பாடினாருன்னு சொல்லி கதையை மாற்றுறாங்க.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக
ஆக்சுவலி வள்ளுவரே கூட இப்போ நீங்கள் ஏற்கனவே நம்ம பேசணும், அதாவது வள்ளுவர் குளோபலாக போகணுன்றதுக்காக கொஞ்சம் இலைமறை காய்மறைவாக உள்ளே சொல்லியிருக்காரு. இப்போ முருகரை வந்து குணமேன்னும் குன்றேறி நின்றார் பெரியோர் கணமேயும் காத்தல் அரிது.
ம்
அதாவது குணன்ற ஒரு குன்று மேலே ஏறி நிற்கிறாங்க, கோவப்பட்டா வந்து இல்லையா
அதான் அதான் நல்ல மனம் குணம் உள்ளவன் ஒருத்தன் வந்து கோவப்பட்டான்னா அது உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி பண்ணிடுவானுங்கன்றதுக்கு அறப்போர் அப்படின்றது Murugan ஐ தான் அவர் Thiruvalluvar மறைமுகமாக சொல்லியிருக்கார்.
கோ நியாயமான அந்த ஒரு அறப்போர் மாதிரி மறைமுகமாக சொல்கிறாரு.
அது எவ்வளோ மறைமுகமாக சொல்லனாரு. அதே மாதிரி அந்த அம்மாவை வந்து Thiruvalluvar
அதே மாதிரி Sivan ஐயும் என்ன சொல்கிறாருன்னா, நயத்தக்க, அதாவது நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர்.
நஞ்சுண்டோர் எதிரிக்கு புரிய வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னா, டேய் உன்னை எதுக்குடா நான் கேவலப்படுத்தினேன், பரவாயில்ல, நான் வந்து நாம் நீங்கள் என்னை புரிஞ்சிக்கல, நான் வந்து விஷம் குடிக்கிறேன், நான் இந்த உங்களை மாதிரி ஒரு நன்றி இல்லாத ஜனங்கிட்ட நான் வாழறதை விட நான் இறந்து போகிறேன்னு சொல்லி விஷம் சாப்பிட்றாரு.
அகிம்சையை சொல்கிறாருங்க. ம். ம். ம்.
உடனே எல்லாரையும் புரிஞ்சிட்டு ஐயோ Sivan முடி பண்ணிட்டாருன்னு வந்து எல்லாம் மனசு மாறுறாங்க.
ம்.
அதான் நஞ்சுண்டேஸ்வரர். அது
நஞ்சுண்டேஸ்வரர் அதில் போடுறாரு நாகரீகம், அதாவது நாகரீகம்ன்றதையும் சேர்த்து அந்த வார்த்தையாகவே நாகரீகம் வேண்டுபவர், அதாவது குறள்ல.
அகிம்சை, அகிம்சைன்ற ஒரு நாகரிகத்தை அவர் சொல்கிறார்.
ம்.
திருமாலையும் சொல்கிறார் அவர். எல்லாம் நிறைய குறியீடுகளை அழகாக ஏன்னா சொல்லியிருக்கிறார்.
அவர் நிறைய குறியீடுகளை உள்ள வைக்கிறார். முக்கியமாக Sivan Murugan ஐ சொல்லியிருக்காரு. ம்.
பொருளாதாரம் வரும்போது திருமால் இல்லாமல் பொருளாதாரம் இருக்காது.
Perumal ஐ சொல்லியிருக்காரு.
அகம் பொருள் இல்லைன்னா அப்புறம் திருமாலே இருக்க மாட்டார். அதெல்லாம் அழகாக சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போது இந்த மூணு பேரும் Sivan Thirumal அந்த பிரம்மான்ற மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இது பண்ணிக்கிறாங்க. இப்போது Thiruvalluvar என்ன பண்ணுறாருன்னா திருக்குறளை அரங்கேற்றதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணுறார்.
ம்.
இன்னொன்று முப்பந்தலில் பார்த்தீங்கன்னா Avvaiyaar இருக்கிற கோயிலுக்கு பக்கத்தில் Murugan கோயில் தான் இருக்குது.
ம். ஆமாம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, Murugan தான் தமிழை வளர்த்தாருன்னு நமக்கு தெரியும்.
ம்.
TamilSangam த்தில் விநாயகர் எங்கேயுமே இல்லை.
ம்.
அவர் விநாயகர் கெட்டவர் இல்லை, விநாயகரை இன்னும் ஒருத்தர் எடுத்துன்னு போயிட்டு அவங்க வடநாட்டுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இப்போ மோடி சாருக்கு வந்து வந்து Tamil தெரியலன்னு நம்ம வருத்தப்பட முடியாது. அவர் ஏன்னா அந்த ஊரில் பிறந்தார், வடநாட்டுக்காரிலே பயிற்சி பெற்றார், என்ன இருக்குது, ஆனால் வர முடியல இந்த பக்கம்.
ம். ம். நேரம். ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை.
ம்.
இப்போ காமராஜர் நல்லவர் தான், அவர் வடநாட்டில் அரசியலுக்கு போயிட்டார்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் வந்து சில நேரங்களில் அவரால் முடியாமல் போனதும் உண்டு.
ம்.
அந்த இடத்துல வந்து அண்ணா பிடிச்சிக்கிட்டாரு.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, முப்பந்தலுக்கு பக்கத்தில் Murugan கோயில் தான் இருக்குது.
ம். அதே மாதிரி Avvaiyaar க்கு கிரெடிட் கொடுக்கறதுக்கு தான் அந்த அவ்வுன்ற எழு எழுத்தே வந்து தமிழில் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக அந்த ஓமுன்றதை வந்து ஓமுன்றது வந்து Avvaiyaar உம் வந்து பண்ணாங்க, திரு Murugar இதான் பண்ணியிருக்காங்க.
ம். ம். Murugar அவ்வு. ம்.
பின்னாடி என்னென்னா Avvaiyaar உடைய ஃபேமஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய இப்போ Avvaiyaar உடைய எழுதின நூல்களை வந்து அவங்க கரெக்டாக முறைப்படுத்தலை.
ம். ம்.
போகிற போக்கில் பாடிட்டு போயிட்டாங்க நிறைய.
அது இப்போ நம்ம ஷார்ட்ஸ் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி துடுக்கு துடுக்குது.
அந்த மாதிரி கண்டமானிக்கு பா பாடிட்டு போன உடனே அதில் ஈஸியாக சொல்லிவிட முடியும். அதை Avvaiyaar இல் வந்து இது மாதிரி தேனும் தினைமாவும்
ம் ம் இலக்கணமாக அல்ல, கட்டுக்கோப்பா.
அது அது என்ன பண்ணுறாங்கன்னா, விநாயகர் வந்து ஒரு துதிப்பாடலில் வந்து முனையோர் அகல்னு ஒன்று போட்டு இந்த மாதிரி தேனும் தினை மாயம் தர சங்கத்தமிழ் மூன்று எனக்குத்தான்.
விநாயகர் அகவல்னு. ம்
சங்கத்தமிழ் மூன்றும் வந்து கண்டிப்பாக வந்து விநாயகர் செய்யவே இல்லை.
ம்
விநாயகருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல.
ம்
அவர் கூட்டு போய் கொண்டு போய் வடநாட்டில் விட்டு அவர் வந்து சமஸ்கிருதம் தான் எழுத வச்சார்.
ம்
மகாபாரதத்தில் சமஸ்கிருதம் சுஸ்திக்கெல்லாம் போட்டு எழுதிட்டு இருக்கிறார் அவர்.
அவர் தமிழுக்கு எதிரான வேலையை தான் பிரம்மா.
அவர் கிட்டத்தட்ட ஹிந்தி பண்டிட்டா ஆகிட்டார். அவர் கொண்டு போய் விட்டாங்க.
ம்
அவர் விட்டுருந்தா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு முருகர்லாம் தாண்டி பெரிய லெவலுக்கு வந்திருப்பார்.
மோடி நிலைமை தான் அவருக்கும். கண்டிப்பாக.
அவர் விடலை இல்லையா?
ம்
காமராஜர் ஏற்பட்ட மாதிரி யூஸ் பண்ணிட்டு விட்டாங்க எல்லாம்.
ம் ம்
அந்த மாதிரி தான் பண்ணிட்டாங்க. இது முருகர் வந்து இங்கேயே வந்து கைடன்ஸ் இருந்ததுனால அழகாக பண்ணிக்கிறார்.
ம்
இது Avvaiyaar வந்து முருகர் தான் தூக்கி பிடிக்கணும்.
ம்
விநாயகரை வந்து தமிழுக்கு சம்மந்தப்படுத்தவே கூடாது.
ம்
விநாயகருக்கு முருகர் சங்க இலக்கியங்கள்ல இல்லையே.
ம்
விநாயகர் வந்து சங்க இலக்கியங்களில் ஒரு பாடல் சொன்னதாகவோ தலைமை தாங்கிறதாவோ இருக்கலாம்ல. முதல் சங்கத்தில் முதல் சங்கத்தில் விநாயகர் கிடையாது, முருகர் தான் இருக்கார்.
மகாபாரத ம் ம்
ரெண்டாவது தமிழ் சங்கத்திலையும் வந்து முருகர் தான் தலைமை தாங்கிறாரு. அவர் இல்லவே இல்லையே. கண்ணன் கூட இருக்கிறாரு,
ம்
திருமால் இருக்காரு.
ம்
முதல் சங்கத்தை ஆரம்பிச்ச ஒரு திருமால். பிரம்மா கூட முதல் சங்கத்தில் வந்து அப்புறம் குழப்பம் பண்ணியிருக்காரு.
ம்
ஆனால் விநாயகர் வந்து அந்த இடத்துல பாட்டில் இல்லை.
ம்
அப்படி இல்லை. ஏன்னா அது இவங்க வந்து சொல்லுறாங்க. சொல்லி முருகரை தமிழுக்கு அதுவாக வந்து உள்ள முருகர் இல்லை அப்படின்றது அந்த வரல உள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம் விநாயகரை உள்ளே கொண்டு வராங்க.
அதனால் நம்ம குறை சொல்லலை. ஆனால் தமிழ்னு வரும்பொழுது விநாயகர் ஒரு வேளை
ஆனால் திருக்குறள் வந்து அவரே வந்து பார்டர்லாம் போட்டு
அதெல்லாம் பண்ணதுனால அதில் உள்ள இடைச்செருகலே பண்ண முடியல. திரு அவர் போட்டார்.
அவரே இண்டெக்ஸ் போட்டார்.
இவங்க எல்லாம் வந்து இடையில ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவாங்க.
ம்
அவருக்கு தெரியும் ramayanam மகாபாரதத்திலே வந்து எழுதணும் வேற மாதிரி எழுதுனா அதில் இடையில இடையில வந்து இவங்க குரங்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, உள்ள சொல்லிவிட்டாங்க.
ம் ஏட்ட கெடுத்தான். ம்
மகாபாரதத்தில் வரலாறுலாம் மறைச்சிட்டாங்க.
ம்
அதனால் வந்து இடையில யார் வேணாலும் எதை வேணாலும் சொருகிற மாதிரி இருக்குது மகாபாரத ramayanam. அந்த சூழல் இதுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப உஷார்.
ஒரு எழுத்து கூட எவனும் மாற்ற முடியாது.
ஒரு எழுத்து கூட மாற்ற முடியாது. ஆள் ஆரம்பித்து இன்னில் போய் முடிக்கிற மாதிரி பண்ணி இப்படி ஒரு டைட்டாக ஒருத்தன் எழுத முடியுமா அப்படின்னா கான்ஸ்டியூஷனை இது உண்மையிலே வேறு யாரும் முடியாது.
ம் ஃபுல் டைமாக அவர் வந்து அதில்
நிச்சயமாக வந்து அது ஏதோ உலக இலக்கியம் இன்னும் கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. கிறிஸ்டியனும் தூக்கி வச்சுக்கிறாங்க, முஸ்லீமும் தூக்கி வச்சுக்கிறாங்க, இந்துவும் தூக்கி வச்சுக்கிறாங்க, சமணங்களும் தூக்கி வைக்கிறாங்க. அது தமிழர்களுடைய மிகப்பெரிய அசட், சாதாரண விஷயம் இல்லை.
ம்
அப்போ அதை வந்து நமக்கு நம்ம பார்க்குறாங்க.
ம் இப் ம் இப்போ வந்து இங்கே மதுரையில் வந்து
அதனால் மதுரையில் வந்து இப்போ என்னென்னா Thiruvalluvar அதை தாண்டுறாரு.
ம்
சிலப்பதிகாரம் நம்ம பங்காளி எழுத இவர் எழுதுறார் இல்லையா, யார் நம்ம இளங்கோவடிகள்.
இளங்கோ. ம்
இந்த பக்கம் Avvaiyaar எழுதிட்டாங்கல்ல, Muppandhal இல் வச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்களே, பாரிமானியர் பண்ணி மூவேந்தர்களை ஒன்றா சேர்த்துட்டாங்களே ஃப்ரெண்ட்ஷிப்பாக.
ம்
நாம் அதை விட சாண்டி செய்யணும்னு என்ன பண்ணார்னா, அவருடைய இது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
ஏன்னா திருக்குறளில் வந்து சாதி இல்லைன்னு சொல்கிறார் அவர்.
ஆ
யாரும் சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் புரட்சியாக இருக்கிறார் அவர்.
ம். ம்.
குளோபலாக போயிட்டார் அவர், கம்யூனிஸ்ட், அவ்வளோதான்.
ம். ம்.
உள்ளே வந்து இறங்கி பண்ணதுனால அதுக்கு லேட் ஆகுது.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
ஆமாம், கம்யூனிஸ்ட் நிச்சயமாக வந்து முதல் Tamil தேசிய ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தன்ற மாதிரி ஒன்று வந்து Thiruvalluvar இவர் காமிச்சிருக்கலாம்.
ம். ம்.
யார் நம்ம ஒரு ஒரு Sivan ஐ Murugan வந்து அதை செயல்படுத்தியிருக்கலாம்.
ம்.
சிவப்பு துண்டு தான் போடுறாங்க Murugan உக்கு, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
இல்லை, இவர் ரெக்கார்டு பண்ணிட்டார் அழகாக, டா டாக்குமெண்ட்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
ஆமாம், டாக்குமெண்ட் பண்ணிட்டார். அந்த நூலுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ம்.
செய்கிறது செய்கிறோம், tamilnadu தழுவி செஞ்சோன்னு. இந்த மூணு பேருமே பாருங்கள்,
ம்.
இளங்கோவடிகளும் tamilnadu தழுவி, சேர சோழ பாண்டியர்கள் மூணையும் ஒருங்கிணைக்கிறாரு.
ஆமாம்.
Avvaiyaar உம் Chera Chola Pandyas மூணு பேரும் சேர்ந்து இவங்களை நம்ம பாரி அவங்களுடைய நோக்கம் வந்து கல்யாணம் பண்ணுற வைக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, மூவேந்தரை ஒன்றாக்கணுன்ற நோக்கம்.
ம். மன்னர்களை நினைக்கிறார். அந்த விடுபட்ட உறவை திருப்பி புதுப்பிக்கணும்,
திருப்பி மறுபடியும் முருகர் செஞ்ச வேலையை ஜாயின் பண்ணுறாங்க.
ஜாயின் பண்ண. ம்.
Murugan விட்டதை தான் இவங்க மூணு பேரும் மாறி மாறி செய்கிறாங்க.
ஒருத்தர் அறிவுபூர்வமாக பண்ணுறார், ஒருத்தர் இலக்கியமாக பண்ணுறார், ஒருத்தர் உறவுகளில் பண்ணுறார்.
இலக்கிய முறை பண்ணுறாரு, உறவுல பண்ணுறாரு.
ம்.
மூணும் Murugan உக்கு கடமைப்பட்டிருக்காங்க. அவங்க மூணு காலத்துலேயும் வந்து Murugan நல்லா இருந்திருக்கார்.
ம். ம்.
Murugan மூணு பேருமே வந்து பாராட்டியிருக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது தான் Thiruvalluvar என்ன பண்ணுறாருன்னா, மதுரையில் பொற்றாமரை குளத்தில் வச்சு தான் திருக்குறள் அரங்கேற்றப்படுது.
ம். ம்.
அதுக்கு தமிழ்நாட்டில் முழுக்க வந்து ஆள் வந்திருக்காங்கன்னா அப்போ என்ன ஆகுதுன்னா, முன்னாடி வந்து வடநாட்டு ஆரியர்களுடைய பிடியில் இருந்த சேர சோழ பாண்டியர்லாம் விடுபட்டு எங்கே வந்துட்டாங்க?
ம். ம்.
Tamil மீண்டும் பழைய த சேர சோழ பாண்டியர்கள் ஆகிட்டாங்க. இல்லைன்னா எப்படி ஒரு இடத்துக்கு வர முடியும்? அவங்க Avvaiyaarகிட்ட வரும்பொழுதே அவங்களுக்கு வந்து அந்த ஈகோ போயிடுச்சு.
ம். ம்.
நம்ம தப்பு பண்ணிட்டோம், எது பாரி மன்னர் விஷயத்தில் நம்ம பெரிய தப்பு பண்ணி வேளாளருக்கு துரோகம் பண்ணிட்டோன்ற ஏதோ ஒரு உணர்வு இங்கே இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதுதான் வந்து இங்கே வேலை செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது வடநாட்டிலையும் கொஞ்சம் ஆரியத்துக்கு உண்டான வந்து பிடி வந்து தளருது.
தளர்.
ஏன்னா அங்கே இவங்க அங்கே புத்தர் மகாவீரன் உள்ளே வந்த உடனே என்ன ஆகி போச்சுன்னா ஆரிய பிடி வந்து கொஞ்சம்
இப்போ வேர்ல்டு வார் நடக்கும்போது வெள்ளைக்காரன் இந்த தளர்ந்த மாதிரி
அது கொஞ்சம் தளர்ந்த மாதிரி மறுபடியும் அந்த புஷ்யமித்திரன் வந்தால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தளர்ந்துருச்சாங்க, வீக் ஆயிடுச்சு.
வீக் ஆயிடுச்சு. ம்.
அது அது கொஞ்சம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன்.
ம். ம்.
அதனால் இங்கே வந்து தூக்கிடுச்சு.
ம்.
இப்போ வந்து Thiruvalluvar வந்து என்னென்னா எல்லாரையும் வர வச்சு கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு தேசமும் ஏதோ வந்து நாற்பது திருக்குறள் வந்து வந்து Thiruvalluvar மாலை புலவர்கள் Thiruvalluvar மாலையிலே தெரியுது.
ம். புலவர்கள். ம். ஏகப்பட்ட புலவர்களை,
tamilnadu முழுக்கும் இருக்கக்கூடிய தென்னிந்தியா வரைக்கும் இருக்கக்கூடிய புலவர்கள் பூரா வராங்க.
சிந்தனையாளர் எல்லாரையும் கூப்பிட்டு
எல்லாரையும் கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் பண்ணார். எல்லாருமே டபுள் வேலை செய்கிறாங்க பாருங்கள்.
ம்.
எதாவது திருக்குறள் அரங்கேற்றின மாதிரி இருக்கும் இல்லையா?
ம். ம்.
இந்த கல்யாணம் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, மூணு நாள் அவன் விழா வைப்பான். கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும், சொந்த பந்தத்தெல்லாம் ஒன்றாக்கின மாதிரி இருக்கும், சந்தித்த மாதிரி இருக்கும்.
உறவுகள். ம். ம்.
இந்த மல்டி வேலையை பார்ப்பாங்க. இப்போ கூட நம்ம திரு அந்த தென் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் இருக்காங்களே, அவங்களாம் இங்கே வந்து வடநாட்டில் இங்கே வந்து நிறைய நாடார் சமுதாயமோ மற்ற சமுதாயமோ இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பொங்கலுக்கு எங்களுக்கு எல்லாம் ஊருக்கு போவாங்க. போனால் போகிறவங்க ஊரை சுற்றி பார்க்க போக மாட்டாங்க. போகணும் சொந்த பந்தங்கள்லாம் பார்த்து அங்கே இருக்கிற விழாவில் அட்டன் பண்ணி கல்யாணம் காட்சி பொண்ணு பார்க்குறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒன்றா வருவாங்க.
அந்த நேரம் அந்த
அதே மாதிரி திருவள்ளுவருடைய திருக்குறள் அரங்கேற்றம் என்பது தமிழர் யூனிஃபிகேஷன் ஆஃப், அது ஜெர்மன்லேருந்து பண்ணார். அவர் பேர் என்ன? பிஸ்மா Bismarck ஆ Bismarck Ah Germany ஜெர்மனியை ஒருங்கிணைச்ச மாதிரி இவங்க தமிழர் நாட்டை மொத்த புலவர்கள் மூலியமாக புலவர்கள்கிட்ட நம்ம போட்டு வச்சுட்டு அவன் போய் எல்லாத்தையும் ஒன்றாக்கிடுவான் அப்படின்னு செய்திருக்கிறாங்க.
Otto von Bismarck, unification of Germany. ம். ம்.
இதுக்கு Avvaiyaar முயற்சி பண்ணி என்ன முயற்சி எடுத்திருக்காங்கன்னா, எல்லா புலவர்களுக்கும் இன்விடேஷன் கொடுக்கறது இல்லை, யார் போய் நேராக கொடுத்தா வருவாங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
Thiruvalluvar இன்விடேஷன் அடிச்சுட்டாரு, ஆனால் யார் கொடுத்து கூப்பிட்றது?
ம்.
Avvaiyaar கூப்பிடுற அந்நியார் தான்.
ஏன்னா அவங்க எல்லா அரசர்கிட்டையும் டச்சில் வச்சுருக்காங்க.
எல்லாத்தையும் நேரடி டச்சு அந்த அம்மா எல்லாரையும் வர வச்சு எல்லாம் பண்ணி அங்கே பிரமாதமாக வந்து அந்த இது பண்ணியிருக்கு.
ம். கண்ணகி கோட்டை மாதிரி இங்கே திருவள்ளுவரோட அரங்கேற்றம், அந்த திருக்குறள் அரங்கேற்றன்றது வந்து குளோபல் ம் விழா.
அரங்கேற்றம் பொற்றாமரை குளத்தில் நடந்தது. பெரிய குளோபல் விஷயம் அங்கே.